ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், ஏப்ரல் 8. சந்நியாசிகளுக்கு சொர்க்கம் நரகம் பற்றி தெரியாது. ஆனால் அவர்களுக்கு என்று எது இருக்கிறது? அவர்களுக்கென்று ஒரு தர்மம் இருக்கிறது. எந்த ஞானம் இப்பொழுது நமக்கு கிடைத்திருக்கிறது? அனைத்து தர்மத்தின் அடிப்படையில் நாம் சகோதரர்கள் என்ற ஞானம். ஆத்மா எப்போது மறுபிறவி எடுக்கிறது? பரமாத்மாவை எப்போது சந்திக்கிறது? ஸ்தூலத்தில் வரும்போது மறுபிறவி எடுக்கிறது. பரமாத்மா சாக்காரத்தில் வரும்போது சந்திக்கிறது. இந்த நாடகம் எப்போது உருவானது என கேட்பவர்களுக்கு எவ்வாறு பதில் கூற வேண்டும்? இது அனாதியான ஆரம்பமும் முடிவும் அற்ற நாடகம் என கூற வேண்டும். பரமாத்மாவை யாரெல்லாம் சந்திப்பார்கள்? மற்ற தர்மத்திற்கு மாறி சென்றவர்கள் கூட வந்து சந்திப்பார்கள். மனிதர்களுக்கும் ஈஸ்வரனுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? மனிதர்கள் பல மொழி பேசுவார்கள். ஈஸ்வரன் ஒரே ஒரு மொழி ஹிந்தி மட்டுமே பேசுவார். தீய விஷயங்களை கேட்பதால் தான் தாழ்ந்த நிலை அடைந்தீர்கள். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூற?
சங்கம யுகத்தின் விசேஷ தன்மையே ஒரு அடி எடுத்து வைத்து 1000 அடி பலனாக பெறுங்கள் என்பது. நன்றி. ஓம் சாந்தி.